Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
anushka ஷெட்டியை பத்தி தாங்க பார்க்க போறோம். கோடிகளில் சம்பளம் வாங்கி கலக்கி வந்த நடிகை anushka ஷெட்டியின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தெலுங்கில் நாகார்ஜுனா நடிப்பில் வெளியான சூப்பர் என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை anushka shetty. முதல் படமே அவருக்கு சூப்பர் ஹிட் கொடுக்க அப்படியே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாதவனுக்கு ஜோடியாக ரெண்டு படத்தில் அறிமுகமானார். அடுத்தடுத்து வேட்டைக்காரன், சிங்கம் ரீல்ஸ், வானம், தாண்டவம், அலெக்ஸ் பாண்டியன், இரண்டாம் உலகம், லிங்கா, சைஸ் ஜீரோ போன்ற படங்களில் நடித்தார். இவரது நடிப்பில் கடைசியாக மிஸ் செட்டி மிஸ்டர் போலி செட்டி திரைப்படம் வெளியாகி இருந்த நிலையில் மலையாளத்தில் ஒரு படம் நடித்து வருகிறார். நாற்பத்தி மூணு வயதாகும் நடிகை anushka shetty இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். சொத்து மதிப்பு. படத்துக்கு படம் கோடியில் சம்பளம் பெற்று நடித்து வந்த anushka ஷெட்டியின் முழு சொத்து மதிப்பு ரூபாய் நூத்தி முப்பது கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. படங்களுக்கு ரூபாய் ஐந்து கோடி வரை சம்பளம் பெற்று வரும் இவர் விளம்பரங்களில் நடிக்க ரூபாய் மூணு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்குகிறார். இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு anushka பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.